காலையில் எழுந்ததுமே நீங்கள் எந்த வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் இப்போ நான் சொல்லக்கூடிய பயிற்சிகளை பண்ணணும். அது என்ன எந்த வேலைன்னு கேட்டிங்கன்னா, உதாரணமாக நீங்கள் உடற்பயிற்சி பண்ண போறீங்கனாலும் சரி, இல்லை நடைப்பயிற்சி பண்ண போறீங்கனாலும் சரி, ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் சமையக்கட்டுக்கு போய் சமையல் வேலையை பார்க்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து உட்காந்து படிக்கணும் அப்படின்னாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய பயிற்சிகளை நீங்கள் பண்ணிட்டு அந்த வேலையை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களோட வேகம் அதிகமாகும், அந்த வேலையை செய்யக்கூடிய உங்களோட திறன் அதிகமாகும். அது என்ன உடற்பயிற்சி, ஏன் நம்ம அதை பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போறேன். நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னதான் நம்ம காலையில நம்ம எழுந்துட்டா கூட நம்மளோட தசைகள்லாம் தூங்கிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதை தட்டி எழுப்புனா மட்டும்தான் நம்மளோட தசைகள் ஆக்டிவா வேலை செஞ்சு நம்ம உடம்போட இயக்கம் வேகமா இருக்கும். பொதுவாக உடற்பயிற்சி பண்ற நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், வார்ம் அப் பண்ணிட்டு தான் நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்றது. பட் நம்ம ஜென்ரலாக காலையில் எழுந்ததுமே ஒரு வேலை பார்க்க போறதா இருக்கட்டும், இல்லை உட்காந்து படிக்கிறதா இருக்கட்டும், ஃபேஸ் வாஷ் பண்ணால் மட்டும் நம்ம ஃப்ரெஷ் ஆக மாட்டோம். ஃபிசிக்கலி நம்ம கொஞ்சம் மூவ் பண்ணால் மட்டும்தான் நம்ம பாடி ஃப்ரெஷ் ஆகும். ஸோ அதுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய வார்ம் அப் எக்ஸசைசஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம நிறைய பேசாம டேரெக்டாகவே வார்ம் அப் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்த்துருவோம். இந்த வார்ம் அப் எப்படி நம்ம பண்ண போறோம் அப்படின்னா, நம்மளோட தலையிலிருந்து பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா ஜாயிண்ட்டுக்குமே நம்ம இயக்கத்தை கொடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தலையில இருந்து ஆரம்பிப்போம். தலையை வந்து மேலே கீழே 3 முறை அசைங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி இருந்தால் 5 டைம்ஸ் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வலது பக்கம் ஃபுல்லாக உங்களுக்கு திருப்பி உங்கள் ஷோல்டருக்கு நேராக அந்த சைடு பாருங்கள். அதே மாதிரி இந்த சைடு திருப்பி பாருங்கள். ஸோ இது மாதிரி ஒரு 3 to 5 times நீங்கள் பண்ணலாம். ஸோ ரொம்ப வேக வேகமாக பண்ணக்கூடாது, பொறுமையாகவே பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதே நம்ம தலையை வந்து திரும்பி பார்த்த மாதிரி சைடில் இப்படி சாய்க்கணும். ஸோ நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு ஏஜுக்கு மேலே தலை சாயாது. ஸோ நீங்கள்லாம் இப்போவே டெய்லியும் சாய்ச்சி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. நெக்கு ரொம்ப ஸ்டிஃப் ஆகிடுச்சு அப்படின்னா நெக் ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிச்சிரும். ஸோ அதுக்கு இந்த மாதிரி தலையை 3லேருந்து 5 முறை சைடில் சாய்ச்சிருங்க. அதுக்கு அடுத்த விஷயம், நம்மளோட தலை கழுத்தெல்லாம் இதில் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். அப்புறம் வந்து நம்ம ஷோல்டர் இப்படி 10 கவுண்ட்ஸ் ஃப்ரண்ட்டில் சுற்றுறோம். ஸோ 10 கவுண்ட்ஸ் இப்படி சுற்றிட்டிங்கன்னா அப்படியே இதே ஷோல்டரு பேக்கில் ஒரு 10 கவுண்ட்ஸ் ரொட்டேட் பண்ணுறோம். ஒருவேளை உங்களுக்கு இப்படி ரெண்டு கையும் ரொட்டேட் பண்ணும்போது கோஆர்டினேஷன் வரல, இல்லை கையெல்லாம் இறுக்கமாக இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு கையாக ஃப்ரண்ட்டில் 10 கவுண்ட்ஸ், பேக்கில் 10 கவுண்ட்ஸ், ஒரு ஒரு கையாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அது முடிச்சிட்டிங்கன்னா அடுத்தது ஃப்ரண்ட்டில் இருக்க நம்ம செஸ்ட் மசிலும் பேக்கில் இருக்க மசிலும் ஒர்க் ஆகுற மாதிரி இப்படி பண்ணலாம். ஸோ இது மாதிரி இன்வெர்ட்ஸ் அவுட்வர்ட்ஸில் உங்கள் ஆர்மை மூவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஒரு வார்ம் அப் முடிஞ்சிடும். இதையும் 10 கவுண்ட்ஸ் இந்த மாதிரி கையை வந்து ஒரு வாட்டி மேலே, ஒரு வாட்டி இந்த கை மேலே இப்படி மாற்றி மாற்றி பண்ணிக்கணுங்க. இதை முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட ஷோல்டர் மசில்ஸ் எல்லாத்தையும் முடிச்சாச்சு. அடுத்தது எல்போ அண்ட் ரிஸ்ட்டு. ஸோ கையை இப்படி நல்லா ஃபுல்லாக மடக்கி நீட்டுங்க. இது மாதிரி 10 முறை மடக்கி நீட்டிட்டீங்க அப்படின்னா எல்போக்கான வார்ம் அப் முடிஞ்சிடும். அடுத்தது நம்மளோட ரிஸ்ட்டை வந்து இப்படி க்ளோக் வைஸ் ஒரு 10 கவுண்ட்ஸ், ஆன்டி க்ளோக் வைஸ் ஒரு 10 கவுண்ட்ஸ்.
அப்புறம் ஃபிங்கர்ஸ்க்கு ரிஸ்ட் மூமெண்ட்ஸ், மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே, அப்புறம் இப்படி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி இந்த மூமெண்ட்ஸையும் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ரிஸ்ட்டு, எல்போ, ஷோல்டர் எல்லாமே வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு அடுத்த வேலைகளை செய்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விரல்களையும் 10 முறை மடக்கி நீட்டிக்கோங்க. தேவைப்பட்டால் 20 முறை கூட இந்த மாதிரி நீங்கள் மடக்கி நீட்டிக்கலாம். ஸோ ரத்த ஓட்டம் உங்களோட விரல்கள் வரைக்கும் போகிறதுக்கு இந்த பயிற்சிகள் பயன்படும். அடுத்தது ஒரு கையை மேலே தூக்கிட்டு சைடில் இப்படி ஒரு 5 to 10 times பண்ணலாம். 10 முறை பண்ணாலும் இது பெரிய அளவுக்கு பாதகம் கிடையாது. இந்த மாதிரி உங்கள் கையை எவ்வளோ தூரம் மேலே தூக்க முடியுமோ தூக்கிட்டு சைடில் உடம்பை சாய்க்கணும். சும்மா வெறும் கையை மட்டும் இப்படி இப்படி அசைச்சு விட்டுருவீங்க. உடம்போடு சேர்ந்து சைடில் போயிட்டு வரணும், அதுதான் முக்கியம். இந்த மாதிரி 10 முறை ரெண்டு கைக்குமே பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி 10 முறை ரெண்டு கைக்கும் பண்ணிட்டீங்கன்னா இந்த வார்ம் அப் எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது அதே மாதிரி நம்மளோட ரெண்டு கையும் இப்படி கோத்துக்கிட்டு இப்படி ரொட்டேட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு 10 முறை 1 1 2 2. இது வந்து கொஞ்சம் காலை வைடாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்டேபிளாக நிற்க முடியும். ஸோ நல்லா ரொட்டேட் பண்ண முடியும். இது இல்லை பேக் பெயின் இல்லை உங்களால் குனிய முடியும் அப்படின்னா ரெண்டு கையும் இப்படி நேராக வச்சு நல்லா குனிஞ்சிட்டு இப்படி பண்ணுங்க. இந்த மாதிரி மாறி மாறி டச் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸோ இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா இடுப்புக்கு வந்து ஃபஸ்ட்டு பொறுமையாக இப்படி சைடில் ஒரு 10 முறை இந்த காலை இப்படி சைடில் தூக்கி இறக்குங்க. இதை ஒரு 10 முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த காலை 10 முறை பண்ணுங்க. இடுப்பில் இருக்க தசைகள்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். இது 10 முறை பண்ணதுக்கப்புறம் பேக்கில் 10 முறை முன்னாடியும் தூக்கலாம் பின்னாடியும் தூக்கலாம். ஸோ ஹிப் ஃப்ளெக்ஸார் வேலை செய்யும், க்ளூட்ஸும் வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை இந்த காலுக்கு வேணும்னா நீங்கள் பிடிச்சிட்டு கூட 10 முறை 10 முறை ரெண்டு காலுக்கும் பண்ணலாம். ஸோ 10 10 முறை ரெண்டு காலையும் நம்ம அப்படி அசைச்சிட்டோம்னா இடுப்புக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் காலுக்கு வந்து ஸ்லோவாக முட்டி அப்படி மடக்கி நீட்டணும். ஸோ இந்த மாதிரி 10 முறை ரெண்டு காலுக்கும் மடக்கி நீட்டிட்டிங்கன்னா இது முடிஞ்சிடும். அடுத்தது பாதத்துக்கு நம்ம ஆங்கிளை ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணணும். Clockwise, anti clockwise 10 counts பண்ணிடுங்க. இது மாதிரி ரெண்டு காலுக்குமே 10 10 முறை க்ளோக் வைஸ் ஆன்டி க்ளோக் வைஸ் காலை நல்லா சுழட்டிடுங்க. அப்புறம் இதோட சேர்த்து நம்மளோட குதிக்காலையும் இப்படி மேலே ஒரு 10 முறை நல்லா தூக்கி தூக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் பாதத்தை இப்படி 10 முறை, இப்போ இந்த காலை 10 முறை, இப்படி எல்லா ஜாயின்ஸுக்குமே நீங்கள் ஆக்டிவிட்டி கொடுத்துட்டீங்க அப்படின்னா லேசாக வேர்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ வேர்க்க ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்கள் பாடி வார்ம் ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். பட் எல்லாருக்கும் அது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு வேர்க்காம கூட போகலாம். ஏன்னா ஏசியில் பண்ணுவீங்க, அந்த மாதிரி நிறைய காரணங்களால. நீங்கள் எந்த வேலை பார்க்கறதுக்கு முன்னாடியும் இதெல்லாம் பண்ணீங்கன்னா பாடி நல்லா உங்களோட இயக்கம் வேகமாக இருக்கும். ஸோ உங்களோட நீங்கள் பண்ணுற வேலையும் உங்களால் ஈஸியாகவும் வேகமாகவும் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா நீங்கள் பார்த்து பயன்பெறதோட உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாரும் பயன்பெறுங்க. அதே மாதிரி இந்த வார்மப்போட சேர்த்து உங்களோட தலையிலேருந்து பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா தசைகளையும் ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கு இந்த பர்டிகுலர் வீடியோவை பார்த்து அதில் இருக்க ஸ்ட்ரெச்சஸையும் தெரிஞ்சுட்டு நீங்கள் அதையும் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் உங்களோட ஜாயின்ஸ் அண்ட் மசில்ஸ் எல்லாம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். Thank you.